உங்கள் உடம்பையும் மனதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். பணம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக கிடைக்குது. அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. நல்லதுக்கு நீங்கள் சேலஞ்ச் பண்ணுவீங்க, அந்த சேலஞ்சில் ஜெயிப்பீங்க. கடனை உங்களால் அடைக்க முடியும். வாழ்க்கையுடைய வெற்றியுடைய ரகசியம் ரொம்ப எளிது. ஒரு கிரேட்டான தொழில் வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. பிளான் பண்ணி அடிங்க. இப்பெல்லாம் 5 வருட இலக்கை 6 மாசத்துல 1 வருஷத்தில் அடைஞ்சிடலாம். நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம மனசை நம்ப வச்சிடறோம். ஸோ உங்களுக்கு நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. வணக்கம் நம்மளே, நான் உங்கள் Radhan Pandit. பியூட்டிஃபுல்லாக யூஎஸ்ஏல, கலிஃபோர்னியாவில், அதுவும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். சிலிக்கான் வேலின்னு சொல்கிறோம் இல்லையா, உலகத்தில் இருக்கிற மேக்ஸிமம் ஒரு முதல் 10-15 பணக்காரர்களும் இங்கே தான் இருக்காங்க. உலகத்தில் எல்லா பெரிய மனிதர்களும் இங்கே வந்து நெட்வொர்க்கில் ட்ராவல் ஆகிறாங்க. வெஞ்சர் இண்டஸ்ட்ரீஸ் இங்கேருந்து தான் எல்லாம் போகுது. ஃபேஸ்புக், கூகுள், ஆப்பிள், வாட்ஸ்அப் எல்லாம் electronic great people, communication industry people, knowledge people இங்கே தான் இருக்காங்க. 2 பேர்த்தில் ஒருத்தர் ஜீனியஸாக இருக்காங்க, பெருசாக சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்த யூனிவர்சிட்டி முழுவதும் அறிவினுடைய கோயில்னு சொல்லலாம். அவ்வளோ புத்திசாலிகள் நிறைந்த இடத்துல இருந்து இந்த வீடியோவை நான் மகர ராசிக்காக வழங்க போகிறேன். மகர ராசிக்கு இந்த செப்டம்பர் 2025 எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் ஜென்ரலாக கேட்டிங்கன்னாங்க, ராசிய சனி 3ஆம் வீட்டில் பியூட்டிஃபுல்லாக இருக்கிறான். அடுத்தது உங்களுக்கு 5 குறி சுக்கிரன் 7ஆம் வீட்லையும் 8ஆம் வீட்லையும் லவ்லி. அடுத்த சுக்கிரங்கிற யோக கிரகம். சூரியன் புதனும் 8லையும் 9லையும் டிராவல் ஆகிறாங்க, ஒன்றும் குறையல. 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு பார்க்குறான், அது எக்ஸ்ட்ரீம் கிரேட். அடுத்தது செவ்வாய் வந்து 9ஆம் வீட்லையும் 10ஆம் வீட்லையும் குருமங்கள யோகமாக டிராவல் ஆகிறார். 8ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன் கேது அவ்வளோ பெரிய ஹெல்த்தியான லைஃபை தர்றதில்லை. அப்போ ஒரு பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போனால் எக்ஸலண்ட்டாக இருக்குது. பிளான் பண்ணாமல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்குது, கவலைப்படுறீங்க. எப்படி பிளான் பண்ணுறது சொல்கிற பாருங்களேன். ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பையும் மனதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு 5% மனக்கவலையோ உடல் கவலையோ இருக்கலாம், அதை இக்னோர் பண்ணுங்கள். நல்லா தியானம் பண்ணுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. இப்போ முஸ்லீம்ஸ் எல்லாம் பாருங்கள், தொழுகைங்கிற பெயரில் ஒரு நாளைக்கு 5 முறை சாமி கும்பிட்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு 5 தடவை தன்னுடைய பிரார்த்தனையை ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. அப்போ மனது வந்து ஒரு நாளைக்கு 5 முறை ஸ்டடி ஆகிற பொழுது அவங்க நினைக்கிறத அடையிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு ஜாஸ்தி. அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 4-5 முறை மனதை ஸ்டடியாக வச்சுக்கோங்க. அல்லது கடைசி 2-3 முறை காலையில் ஆஃபீஸுக்கு போகும்போது தெம்பாக இருங்க, மத்தியானம் சாப்பிடும்போது நல்லா பாசிட்டிவாக இருங்க, சாயங்காலம் ஆஃபீஸ் விட்டு வந்துட்டு பாசிட்டிவாக வந்துட்டீங்களாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு மனசு நல்லா ட்ராவல் ஆயிரும். ரெண்டாம் வீட்டில் ராகு குரு பார்வை இருக்கனால இது கோடீஸ்வர யோகம் தான். பணம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக கிடைக்குது. அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. ஃபேஸ் வேல்யூ நன்றாக இருக்குது. ஆனால் குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸோ மனைவியோட குழந்தைகளோட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் மனைவி குழந்தைகளோடனா அந்த ரெண்டாம் வீட்டு ராகு வந்து வீட்டுக்கு வெளியில் நல்ல நெட்வொர்க்கையும் பணத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் செல்வாக்கையும் தருவான். ஆனால் அந்த 7ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனும் 8ஆம் வீட்டுக்கு இருக்கிற சூரியன் புதன் கேது, அடுத்தது 9ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன், இவெல்லாம் பார்த்தாங்க கொஞ்சம் ஏமாந்தா ஃபேமிலிக்குள்ளார காம்ப்ளிகேஷன் தருவான். சுக்கிரன் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி போய் கேதுவோட சேர்ந்துடுறாரு. அப்போ சுக்கிரன் கேது 8ஆம் வீட்டிலங்கிற பொழுது எக்ஸலண்ட்டாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? முதல் 2 வாரங்கள் பர்சனல் லைஃப்பில் டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் 15 வரைக்கும். செப்டம்பர் 15க்கு பிறகு திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நண்பர்களுடைய அருமையாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? முதல் 2 வாரம் கேஷுவலாக கடந்து போய்க்குங்க. அதன் பிறகு பர்சனல் லைஃப்லையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் பார்ட்னர்ஸோடையும் நன்றாக இருக்குது. அடுத்தது நீங்கள் ஹாப்பினஸ் பற்றியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஓகே, ப்ராப்பர்ட்டிஸ், வண்டி வாகனங்கள், சந்தோஷம், நிம்மதி தேவையான அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒன்று குருமங்களையும் அதுக்கு ஒரு காரணம். அடுத்து சுகஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். மொத்தம் 30 நாளையும் 13 செப்டம்பர் வரைக்கும் கன்னிலேருந்து 8ஆம் பார்வையா, 13 செப்டம்பர் பிறகு துலாத்திலிருந்து 7ஆம் பார்வையா. ஆக சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம், வண்டி வாகனம், விருத்தி எந்த ஒரு குறையுமே இல்லை. குழந்தைகளோட ஃபஸ்ட்டு 2 வாரம் சரியாக இல்லை, அதன் பிறகு நன்றாக இருக்குது. நீங்கள் கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், ஃப்ளக்சுவேட் பண்ணலாம். ஆறாம் வீட்டில் குரு இருக்குன்னா கடன்காரன் ஆயிடுவீங்களா? ஆக மாட்டீங்க. எதனாலன்னா இந்த குரு உங்களுக்கு யார்? மகர ராசிக்கு 3க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ 3ஆம் வீட்டு 12ஆம் வீட்டுக்கு ரெண்டு கெட்ட வீட்டுக்கு அதிபதி போய் உங்களுடைய 6ஆம் வீட்டில் இருக்கிற பொழுது நல்லதுக்கு கடன் கிடைக்கும், நல்லதுக்கு நீங்கள் சேலஞ்ச் பண்ணுவீங்க, அந்த சேலஞ்சில் ஜெயிப்பீங்க. பணம் கடன் வாங்கினா அது நல்லதுக்கு பயன்படும். கடனை உங்களால் அடைக்க முடியும், உங்களால் போட்டியில் உங்களால் அழகாக ஜெயிக்க முடியும். இது பெண்களுக்கு பொருந்தும், ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு பொருந்தும். அடுத்து வந்து எல்லா பிஸ்னஸ் பீப்புளும் கடன் வாங்கி கடன் கொடுத்து ரிஸ்க் எடுக்கலாம்னா எடுக்கலாம், வண்டி வாங்கலாம், கடன் வாங்கலாம், வாங்கலாம். ப்ரொஃபஷனல் பீப்புள், ஜாப் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன்ஸோ சேலஞ்சில் ஜெயிக்கிறக்கோ உங்களுக்கு எல்லா வகையான வாய்ப்பையும் இது தருது. அடுத்த பாயிண்ட்டு போனோம்னா திறமை பற்றி. அதற்கு முன்னால் நண்பர்களே, என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். வாழ்க்கையுடைய வெற்றியுடைய ரகசியம் ரொம்ப எளிது. கண்ணா புண்ணான்னு குட்டி கண்ணடிச்சாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்படி யாரும் ஜெயிக்கவும் இல்லை. கடினமாக உழைக்கிறது வேற, ரிஸ்க் எடுக்கிறது வேற, என்னென்னமோ முயற்சி பண்ணுறது வேற. அதாவது எலான் மஸ்க் சாரோ மற்றவங்களோ ஜெயிச்சவங்களோ பர்டிகுலர் டெக்னிக்கல் சப்ஜெக்டில் நல்லா இருந்து மேலே வந்திருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பிஹைண்ட் the scene நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாங்க, அவங்க ஜென்ரலாகவே தன்னம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, மனத்தெளிவோடு இருந்திருப்பாங்க, அமைதியாக இருந்திருப்பாங்க, இன்பமாக இருந்திருப்பாங்க, நிம்மதியாக இருந்திருப்பாங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அப்போ இந்த தன்னம்பிக்கை, மனத்தெளிவு, நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இதுக்கு காசு பணம் தேவையில்லை. நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, நல்ல அப்பா அம்மா, அவங்க கொடுக்குற ஒத்துழைப்பு, இது இருந்தாலே நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி அழகான வழிகாட்டுதல் என்னுடைய வீடியோக்களில் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுற பொழுது அஸ்ட்ராலஜிக்கல் கருத்துக்களாகட்டும், சைக்காலஜிக்கல் கருத்துக்களாகட்டும், உங்களுக்கு ஒரு ரொம்ப அருமையான மனத்தெளிவையும் வெற்றியும் தரும். ஒரு சிரமம் வரும்போது நம்ம நிறைய பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த டார்ச்சர் நமக்கு கிடைக்கிற ஒரு பாடம். நம்ம மறுபடியும் மீண்டு வரும்பொழுது, நம்ம இன்னொருத்தர் சிரமப்படுற போது அடுத்தவன் நம்ம டார்ச்சர் பண்ணாம இருங்க, அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அப்போ நம்ம பாடங்கள் கற்றுக்கிறோம். அதே ஒரு ட்ரிப் ஏமாந்துட்டோம், அடுத்த ட்ரிப் ஏமாறக்கூடாதுங்கிறத கடவுள் நம்மளை சோதிப்பார். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களோட நீங்கள் என்னோட கடந்து போகலாம். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, நம்ம பார்க்க வேண்டியது தொழிற்ஸ்தானம் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது. காரணம் குரு பார்வை. அடுத்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை ராகுவும் கேதுவும் பார்க்கிறான். அடுத்த வருஷம் டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறான். அப்போ என்ன அர்த்தம்? லாபங்கிற வார்த்தையில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எப்பொழுதுமே கவலை இல்லை. தொழிற்ஸ்தானத்தை குரு பார்க்கறது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா குரு இருக்கிற வீட்டுக்கு கெடுப்பான், பார்க்குற வீட்டுக்கு கொடுப்பான். அப்போ தொழில் அறிவு, தொழில் திறமை, தொழில் முன்னேற்றம், தொழில் லாபம், இடம் மாறுறது, சூழ்நிலை மாறுது, பழக்க வழக்கங்கள் மாறுது, புதுசாக ஏதாச்சும் கற்றுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது, சுப செலவுகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, இது மாதிரி எக்ஸ்ட்ரீமான ஒரு கிரேட்டான தொழில் வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் பியூட்டிஃபுல்லாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதம். நீங்கள் வந்து ஜாதக பிரகாரம் போய் பாருங்கள். உதாரணத்துக்கு முதல் 15 நாட்கள் என்ன சொல்கிறேன், பர்சனல் லைஃப்பில் நல்லா இல்லைங்கிற. ரெண்டாவது 15 நாட்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இது இருந்துச்சுன்னா எளிதாக அடையலாம். இப்போ ஜாதகத்தில் இல்லை என்ன பண்ண முடியும்? இப்போ பழனியில் வந்து பிச்சைக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப படு ஏழைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் 12 பேர்த்தில் ஒருத்தர் மகர ராசியில் இருப்பாங்க. அதே மாதிரி உலக கோடீஸ்வரர்ல 12 பேர்த்தில் ஒருத்தர் மகர ராசியில் இருப்பாங்க. அப்போது இது ராசி பலனால ஒருத்தர் பணக்காரனாகிறது இல்லை, ஏழையாகிறது இல்லை. அவங்க ஜாதகத்தில் தவறு இருக்கனால ஒருத்தர் ஏழையாகிறான், ஒருத்தர் ஜாதகத்தில் யோகம் இருக்கனால ஒருத்தர் பணக்காரனாகிறான். அப்போ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை நியரஸ்ட் அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டு பிளான் பண்ணி அடிங்க. இல்லை நான் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எனக்கு மெயில் கொடுங்க, நாம் அழகாக பேமெண்ட்டுக்கு பிறகு ஜாதகம் பார்க்கலாம், நல்ல ஒரு பிளானோட போகலாம். முந்தியெல்லாம் 5 வருட இலக்கை நம்ம 1.5 வருஷத்தில் 2 வருஷத்தில் அடையலாம்னு சொல்லுவேன். இப்போல்லாம் 5 வருட இலக்கை 6 மாதத்தில் 1 வருஷத்தில் அடைஞ்சிடலாம். தியானம் அதுக்கு கை கொடுக்கும். மனதை ஒருநிலைப்படுத்துறது தான் தியானம். நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம மனசை நம்ப வச்சிடறோம், நம்ப வச்சுக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. ஜெயிச்சிருவோம், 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 அவ்வளோதான். தூக்கத்தில் ஒரு சில பாடல்கள் உங்கள் வாயில் முழுங்கிட்டே இருப்பீங்க. ஒரு சில பாட்டை தொடர்ந்து கேட்டே இருக்கும்போது உங்களை அறியாமல் அந்த பாட்டை நீங்கள் பாடுவீங்க. அந்த மாதிரி தியானம்ங்கிறது உங்களை அறியாமல் உங்களை ஜெயிக்க வச்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு தியானத்துக்கோ அஸ்ட்ராலஜி பார்க்குறக்கோ நீங்கள் வெற்றி அடையணும்னா நான் உங்களுக்கு அளவாக அற்புதமாக பயன்படுவேன். ஸோ என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள், எளிதாக ஜெயிக்கலாம். பாருங்க, நான் ஜெயிச்சிட்டேன். இன்னும் எத்தனை மாதங்களுக்கு இந்த மாதிரி ஜெல்லாகி ஜோசியம் பார்ப்பேன்னு எனக்கு தெரியல. என்னோடய லட்சியத்தை அடைந்து நான் தாண்டி ஒரு கிரேட் ஸ்டேட்டஸ்க்குள்ள போயிட்டுருக்கேன். இனி புக்ஸ் எழுதலாம், எனக்கு டைம் இருக்குது, பெரிய சாதனை செய்யலாம், மனதை பற்றி நிறைய புக்ஸ் எழுதலாம், தியானத்தை பற்றி புக்ஸ் எழுதலாம், ஜோதிடத்தை பற்றி புக்ஸ் எழுதலாம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டேன். ஸோ இருக்கிற வரைக்கும், அதாவது நான் இந்த தொடர்பில் இருக்கிற வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ உங்களுக்கு நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை அழகாக கைடு பண்ணுறேன். பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான மாதம் மகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம். ஆனால் முதல் 2 வருடம் நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகிட்ட 2 மாதங்கள் கவனமாக இருக்கு. நன்றி நண்பர்களே.